வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தட்டை செய்ய போகிறேன், தட்டடை செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி நல்லா சுத்தம் பண்ணிட்டு கழுவி அரைச்சிட்டு வந்த மாவு இது. கடையில் வாங்கின மாவு இல்லை. கடையில் வாங்குற பச்சரிசி மாவாக இருந்தாலும் நம்ம ஜல்லாடை வச்சு ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். எதுவாக இருந்தாலும் ஜலிச்சுட்டு செய்யும்போது அதில் இருக்க திப்பிகள் வரும். இதை பாருங்க, நான் எல்லாமே ஜலிச்சுட்டு வச்சிருக்கேன். பச்சரிசியும் ஜலிச்சுட்டு இது வறுகடலை பொடி பண்ணி அதையும் ஜலிச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை மாதிரி நைஸ் ஜல்லடை போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கிண்ணத்துல ரெண்டு கிண்ணம் பச்சரிசி மாவு இது. நூறு கிராம் அளவுக்கு வறுகடலை எடுத்து நல்லா நைஸாக மிக்சி ஜார்லேயே பொடி பண்ணி அதையும் ஜலிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் மிளகு இருந்ததுன்னா கூட நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். காஞ்ச மிளகாவை ஒரு பாஞ்ச மிளகாவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இது மாதிரி ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பத்து பல்லு பூண்டு ஒன்றும் பாதியமாக ஓட்டி வச்சிருக்கேன். கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்து செய்யணும்னு விருப்பம் இருந்தால் நிறைய சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்து ஊற வச்சுக்கலாம். பொடியை நறுக்குனா கருவேப்பிலை கொஞ்சம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான கடாய் வச்சுட்டு மாவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, அதில் இருக்க ஈரத்தன்மை கொஞ்சம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு நைஸாக இருக்கும். இப்படி போட்டோம்னா திரி திரியே வரும். அது மாதிரி வராமல் ஒரே கோடாக வரும். அந்த அளவு அந்த பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு வறுக்கலாம். மாவு நல்லா சூடு ஏறி வறுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை. இப்போ மாவு எடுத்து இப்படி கோலம் போடுறதுக்கு இப்படி இழுத்தோம்னா திரி திரியாக இல்லாமல் நைஸாக வரும். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா தண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு கிண்ணம் மாவு எடுத்திருக்கேன். மூணு கிண்ணம் தண்ணி இதில் வச்சுருக்கேன். தண்ணி சுடட்டும். அது கூடவே ஊற வச்சு வச்சிருக்க பருப்பை சேர்த்துக்கலாம்.
பொடி பண்ணி வச்சுருக்க மிளகாய் சேர்த்துக்கலாம். அதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். மாவு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். வறுகடலை மாவு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சலசலன்னு கொதிக்கணும்னு இல்லை, லேசாக இப்போ கொதி வரப்போகுது. இப்போ இதை லேசாக கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தீயை கம்மி பண்ணிட்டு மாவு எடுத்து வச்சிருக்க மாவு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த மாவு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். கம்மியான தீயிலே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பத்தாம தான் இருக்கணும். எல்லா மாவும் அதில் படுற மாதிரி லேசாக கலந்து விட்டுக்கலாம். இதை மாதிரி இருக்கும்போது தான் நம்ம கையை வச்சு பிசையும் போது கரெக்டாக இருக்கும். வேணும்னா அப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல்லா மாவும் இதில் நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கம்மியான தீயிலே வச்சுட்டு தான் நான் கலந்து விட்டேன். கலந்து விட்டாச்சு. இந்த சமயத்தில் பத்து பல்லு பூண்டு ஒன்றும் பாதியமாக ஓட்டி வச்சுருக்கோம். இப்போ சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணியிலே சேர்த்துட்டோம்னா பூண்டு வாசனை அதிகமாக இருக்கும் அதில். இதை அப்படியே லேசாக கலந்து விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். அந்த சூடுலேயே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, மூடி எடுத்துக்கலாம். இப்போ மாவு எடுத்தோம்னா இந்த அளவு பதம் இருக்கும். இதை இப்போ ஒரு தனியாக பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. சூடு இருக்குது. சூடு கொஞ்சம் ஆறணும் தான் தண்ணி தெளித்து தெளித்து பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை பொறுத்த வரைக்கும் தண்ணி அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. சில அரிசி தண்ணி இழுக்காது, சில அரிசிங்க தண்ணி நிறைய இழுக்கும். அதனால மொத்தமாகவும் நீங்கள் ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் ஊற்றி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சாச்சு. தண்ணி தெளித்து தெளித்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். எண்ணெய் சொத சொதன்னு இருக்கும். அதை மாதிரி இல்லாமல் நல்லா வெந்து வரும். இப்போ இது இந்த எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இதை மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கையெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. இதை மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா. எல்லாத்தையும் சின்ன சின்னதாக பால்ஸ் மாதிரி உருட்டியாச்சு. கையில் ஒட்டுச்சுன்னா லேசாக எண்ணெய் தடவிக்கிட்டு இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
பூரி கட்டையிலே ப்ரெஸ் பண்ணுற கட்டை இருந்ததுன்னா அதில் வச்சு ஒரு பேப்பர் அது மாதிரி வச்சு அதில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர் வச்சுட்டு நம்ம உருட்டின உருண்டையை இதில் வச்சுக்கலாம். எண்ணெய்லாம் எதுவுமே தடவ வேணாம். வச்சுட்டு நல்லா வெயிட்டான ஒரு கிண்ணமோ தட்டோ அந்த மாதிரி இருந்ததுன்னா வச்சு நல்லா அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி அழுத்தி விட்டு எடுக்கும்போது எல்லாமே ஒரே மாதிரியாக வரும். இதெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. பேப்பரை எடுத்துட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டோம்னா பூரி மாதிரி நல்லா பொங்கி வரும். அதனால் இது மாதிரி ஒரு ஸ்போர்க் ஸ்பூன் எடுத்து ஓட்டை விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல. இது மாதிரி குத்தி குத்தி விட்டோம்னா நம்மளுக்கு அது மாதிரி உப்பி வராமல் இருக்கும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி எடுத்து வச்சு தட்டை வச்சு நல்லா அழுத்தி வச்சுக்கலாம். நல்லா வெயிட்டான கிண்ணமோ தட்டோ இருந்ததுன்னா வச்சு நல்லா அழுத்தி எடுத்துக்க வேண்டியது தான். ஞாபகமாக அது மாதிரி எல்லாத்துலேயும் ஸ்போர்க்கு வச்சு இது மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாதி உருண்டைக்கு எடுத்து எல்லாத்தையும் இப்போ அழுத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வானல் வச்சு எண்ணெய் வச்சுக்கலாம். வானல் வச்சு எண்ணெய் நல்லா சூடு பண்ணியாச்சு. தீயை கம்மி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தட்டடையை இதில் சேர்த்துக்கலாம். தீ கம்மியாக வச்சாதான் தீஞ்சிடாமல் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி அகலமான வானல் வச்சாதான் நம்ம கொஞ்சம் நிறைய விட்டு வேக வைக்க முடியும். இப்போ மீடியமான தீயில் நல்லா வெந்து வரட்டும். ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இப்போ கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். ஒரே சைடாகவும் இல்லாத கரண்டி வச்சு நல்லா திருப்பி திருப்பி விடுவோம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். கம்மியான தீயிலே வச்சு நல்லா வேக விட்டு எடுக்கலாம். இதில் கலர்லாம் வராது. நான் மஞ்சள் தூள்லாம் சேர்க்கலை, நார்மல் கலர் தான் வரும். கலர் உங்களுக்கு டார்க்காக வேணும்னா நீங்கள் தண்ணியில் போட்டு நம்ம மாவு கிளறும் போதே அப்படியே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இப்போ எண்ணெயில் இருக்க கொதிப்பு தன்மையெல்லாம் அடங்கிடுச்சு. கலந்து விடும்போது சலசல நல்லா சத்தம் கேட்குது. இந்த சமயத்தில் எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது பேட்ச் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இதுவும் நல்லா வேகட்டும். எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டேன். பேப்பரில் வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது தட்டடை. இதை மாதிரி நீங்களாம் செஞ்சு பாருங்கள்.
பிள்ளைங்களுக்கு லீவு நாள் ஸ்நாக்ஸ் சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டேன். நல்லா பேப்பரில் வச்சு ஆற வச்சுட்டு ஒரு கவர் போட்டு அதில் போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் நமத்து போகாது, நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் தட்டடை. லீவு நாளில் பிள்ளைங்க கேட்கும்போது எடுத்து கொடுக்கலாம். இன்னைக்கு இந்த தின்பண்டம் சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நீங்களும் செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஷேர் பண்ணுங்க. கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.